விக்கி வந்து செக் பண்ணி நான் பாக்கறேன் நான் இந்த படுத்து வெச்சிங்க நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க சார் அப்பப்ப நான் நீங்க சார் கணக்கு வாரி தம்பி இந்த கணக்கே வேற வாங்கு சொல்றேன்

அது பாய்ச்சன் ஆயிடும் ஜனங்களுக்கு ஒத்துக்காது அதனால உடனடியா செப்டிக் டேங்க் கட்டு ஒரு யூனிட்ட செட்டப் பண்ணுன்னு ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நமக்கு செலவு வச்சிருவாங்க அது தேவையான நமக்கு அதனால அவங்க வாயை அடைக்கிறதுக்காக அப்பப்ப ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி கொடுத்து செட்டப் படுறேன் ஏன் தம்பி அப்படி இல்லைன்னா கொப்ப காலத்துல இருந்து உங்காலம் வரைக்கும் கணக்கு புள்ளியாவே நான் காலத்தை ஓட்ட முடியுமா அது சரி ஏன் கணக்கு கொஞ்சம் கவனி உன் கணக்கு எப்பவுமே பாக்கெட்ல இருக்கு தம்பி பாக்கெட்ல இருந்தா எப்படி அழுத்து அதுவும் சரிதான் குழந்தைய தனியா போட்டு வந்திருக்கேன் சுத்தமா சரிதான் ஊத்துறேன் என்ன என்னாச்சு என்னக்கா இது உண்டா இருக்கா போல தெரியுது ஊரை படத்துல வாடி எடுத்துட்டு ஊரையே நாசம் பண்ணிவிட்டாரு

உச்சீப்பாறை மேல ஓங்கி எரிவாக எரிஞ்ச கல்லு கீழே விழுகாம மேலையே தங்கிருச்சுன்னா நினைச்சது நினைச்சபடி நடக்குங்கிறது நம்ம ஊர்க்காரர்களோட ஒரு ஐதீகம்

இப்போ உனக்கு என்னடா டென்ஷன் அண்ணே நீங்க வச்சிருக்கீங்களே செட்டப் செண்பகம் அதுவும் ஆமா நீ ஏதோ ரேஷன் கடைக்கு போன்னு சொன்னேமா போமா அட போவும்ல சும்மா இங்க வேடிக்கை பார்த்துட்டு டேய் உனக்கு வேற முடிச்சு போச்சுல அப்புறம் இங்க என்ன வேடிக்கை பார்த்து போடா போய் மம்மடி எடுத்து போடா இப்ப சொல்றா அண்ணே உங்க செட்டப் செண்பகமும் இன்னொருத்தனும் ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா அத பார்த்து நான் டென்ஷன் ஆயிட்டேனா அத குறைக்கிறதுக்காக இங்க உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் அந்த ஒருவருக்கும் சொல்லிவிடாரே என்ன மூக்கோடமும் குறைச்சி பாக்குற தங்கமாண்ணா எப்படி உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியதா எந்திரா அப்படியே புருனா கொண்ட செய்வான் போய் இதுவரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையே எனக்கு என்ன பெருசா உபகாரம் அவன் கட்டின புரிசு கட்டிய காட்டி கொடுத்தா தலை பயல சுத்தி வரப்பட்டு மாதிரி அந்தமான் தீவிர அஞ்சார் தென்னமர மாதிரி வச்சிருக்கார் இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா

செத்ததுக்கு அப்புறமாவது உனக்கு ஒரு மோசனம் பிறந்துட்டு நான் வேணாம நக போறேன் ரத்தம் கதை எலும்பு எல்லாத்திலையும் என்னப்பா வேலை தான் நடக்குதா வேலை எல்லாம் நல்லா நடக்குது என்னமா செய்யறாங்க

ரெண்டு கழுத சேர்ந்தா இந்த கதவுக்குள்ள நுழை முடியுமா மேஸ்திரி இந்த வர்றங்க இந்த வீடு எனக்கு தான் அப்படியா இனிமேதான் எனக்கு கல்யாணம் ரொம்ப சந்தோஷம் நீங்க யாரு நான் தான் இன்ஜினியர் கல்லுடைக்கணும் தெரியல உள்ள போயிருக்காரு அவர் யாரு அவர் என் வீட்டு வேலைக்காரன் நான் தான் சிபி இன்ஜினியர் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எனக்கும் ஆகல இப்பதான் மாப்பிள்ள பாத்துட்டு இருக்காரு அப்படியா

இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காது நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அரிசி வாங்க பருப்பு வாங்க அப்பளம் வாங்க துணிமணி வாங்க நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன் இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டேனா நான் எங்க போறதே உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டேனா உணர்ச்சி வசப்பட்டு ஆட்றதுனா பின்னால போய் ஆட்டு போ இங்க இருக்கு கூட போ போடா ஆலமரமா ஆலமரமா ஊருக்குள்ள ஊருக்குள்ள ஆசை கோயிலா ஆசை கோயிலா சொர்க்கத்திலே மனசுல பாசம் வேடைஞ்சது மோசம் இன்னுவாச்சு பார்த்து சீரிஞ்சது காதலும் காணவாச்சு காணப்போயிலா காதல் போயிலா பாடுதம்மா பாச சுமைய பாவ சுமையா தாடி கிடைக்கலையே ஒட்டி படுத்தவன் எட்டி நடப்பா என்று தெரியலை